நான் என்ன கதை பேசுறாங்க தெரியுமா ஹரிச்சந்திரா வாயில் மோசன் கும்பகாரணம் ராவணம் இவனு எல்லாம் பேசுறாங்கம்மா ஆஹ் மத்த கதை என்ன அந்த கதையிலடா இந்த மாதிரி ஒரு அரிய பொண்ணு பேசுறாங்க அது பாத்துறவ கூட பரவாயில்லை இன்னொண்ணு பாத்துறாங்களே இந்த தேவடி அவளுக்கு சரியில்ல அதனால தான் அந்த பொண்ணு அது போல திரும்பி வருது அப்படி இல்லவே பாசறாங்க உண்மை சத்தியம் உட்டனு உட்டனா நான் தர மாட்டேன் நான் பேசி பா கேட் பாரு ஆயா கலடி வரயா நான் பேசலன்னியா பேசி நான் பாரு குஞ்சிச்சு பாரு பத்தியா நான் சொன்னே பத்தியா அப்படி பேச மாட்டாங்க நான் ஒரு கார்னர் இருக்கணும் இவன் வளந்ததுக்கு அப்புறமா தான் நானே கலடி நம்மளே ஒரு காரண இல்ல தான் மக்கற மூணு ரோட் திரும்பற கார்னர் இல்ல காரண இல்லடா அட ஐயோ எங்கனா பாயில அடிச்சிட்டு போய் அடிச்சாத நான் சும்மா தான்

சுவிட்சுவ சபார் தேனோண்டா இல்லை அவுது எந்த இல்லை சொல்லு என்ன பேசுனே டீட்டெல் அப்படி முன்னாடிதான் சொல்லு அந்த அங்கே போகாத அது பல்ட்டி அடிக்குது அது பல்ட்டி அடிக்கிறது ஆமாம் ஆமாம் நான் அவரை காதலிக்கிறேன் அவரை திருமணம் செஞ்சுக்கப் போகிறது காதலா காதலா இந்த காதலா நாடியா கெட்டு விட்டடா காதல் அது எந்த பத்தில வந்தா சைல் கீச்சு கடாது கீச்சு கடாது பாவம் ஒரு அப்பங்கார ஒரு பொண்ண பெத்தி எத்தி எவ்வளவு கஷ்டப்பட்டு வளக்கறா நோவாத தள்ளி புரியலடா டேய் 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 எங்க பாரு அது ஆ உள்ள ஃப்ரீயா வருது நான் நிஜமா சொல்றேன் நல்லாவே இருக்க மாட்டேன் அவன் வந்து பாரு நாத்தமே வராது அவன லவ் பண்றேன்னு சொல்றியே அவனுக்கு ஊடுக்குதா அவனுக்கு வாசலுக்குதா அவனுக்கு போட்டுக்கு துணிக்குதா ஆமா இதெல்லாம் முக்கியம் காதலுக்கு அவன் ஒரு குடிக்காரண்டி ஒரு குடியாம அவன் குடிப்பான் தண்ணி குடிக்கிறாமா அவன் கீ குடிக்கிறாமா கூல் ட்ரிங்க் குடிக்கிறாமா ஆர்ஸ் குடிக்கிறாமா குடிச்சிக்கின்னா இருக்கிறாமா

நான் என்ன சொல்றேன் அவன் தேவை நம்ம தகுதி வேற அவன் தகுதி வேறதான் பாத்திரம் பாத்திரமரிஞ்சு பிடிச்சு போனா கோத்திரம் மறைஞ்சு போன நடக்குது எப்படிமா தருவதுல பேசுனா அப்படியே பேசுறேன்

அந்த மாதிரி ஒரு பெரியவங்க இருக்கறாங்கனா அப்பா இந்த மாதிரி விஷயம் ஒரு பையன் தோர்த்தினு வரான் அந்த மாதிரி லவ் பண்றேன்னு சொல்றான் என்ன ஏ அது கேளு அவன் நல்லவன் நான் கேட்டவன் நான் வீட்ல போய் விசாரிப்பா இந்த மாதிரி விசாரிங்கமா இது நல்ல பையனா தான் நல்லவ பண்ணடா பா சொல்லு பா அம்மா நிஜமா ஒரு பேரண்ட்ஸ் கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி பழகிறது நல்லதுதான் ஒரு வயசுல பெரியவங்க யார் இருக்கறாங்க அவங்க எல்லாம் அதெல்லாம் கடந்து வந்திருப்பாங்க அதனால அவங்க கிட்ட சொல்யூஷன் கேட்கணும் ஆமா சொல்யூஷன் 5 ரூபாய்க்கு இது வாங்கி வச்சிருக்க போ போ ஓட்டிக்க போ அவர் காதலிக்கல அம்மா நான் நான் காதலிக்கிறேன் வேணா வேணா பாப்பா அவ தகுதி வேற நம்ம தகுதி வேற ஓடுமா போடுமா தகுதி தகுதி தகுதின்னு சொல்றீங்க நீ தகுதி கண்டு போயிடுச்சு முதல்ல ஆரம்பத்துல நீங்க எந்த தகுதியில இருந்தீங்க எந்த தகுதியோட நீங்க ஆரம்பிக்க தாலி கட்டி நடந்து பார்க்காதே

ஒரு <laughs> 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 சாக்கு தொப்பு தொப்பு ஆடிநாங்கலா பொச்சன் பொச்சன் ஆடிநாங்கலா அப்புற பைபாத் பைசா ஆடிநாங்கலா எங்கمنا எல டார்ற ஆளா எங்கமா இல்ல ஏர்ல பாடினாமா அந்த போய் பைபாஸ்ல ஆடுறா எங்க ஆட்ட போய் பா என்னது என்ன தோப்பு சாக்கு தொப்பு சாக்கு தொவைல கூட வர மாட்டதுடா வாற பகத்துல தான் சாக்கு தொப்பு பாருங்க வயல்ல அந்த மாதிரி இடத்துல எந்த ஆடை காலம் என்னன்னா தான் கதை கலருவாங்க கூட்டும் யாரு வச்சா ஆடித்தான் வரணும் நான் என்னான்றேன் அவன் வேணாம் எனக்கு அவரு தான் நீனா சொல்றதாரு எங்க அப்பா சொல்றான் நீனா சொல்றது என்னடி இந்த தாயி யாரு போட்டு பிச்சை நான் போட்ட பிச்சை கருப்பு போயிட்டு போயிடுங்க அப்பா கெடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு நான் ஐவு 갔다 அப்படி ஒண்ணு ஐவுல ஓ ஓடுவோட ஐவு 갔다ங்க ஏதோ பாவத்தை பார்த்து ஒரு பெண் மனசு ஒரு பெண்ணுக்கு நம்ம அப்பா கெடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு பாவத்தை பார்த்து திருமணம் செய்து அரண்மனைக்கு கொண்டு மகாராணி ஆக்கி வச்சேன் என்ன வந்து நீ கேள்வி கேட்க நீ யாரு என்ன கேள்வி கேட்கறதுக்கு இது நீ அந்த டாமரே டவுடியா